வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு. இனவாதம் தீவிரவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்கப்படாது ஜனாதிபதி தெரிவிப்பு. ஒரு வாரத்தில் விற்பனைக்கு வருகிறது இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்கள். நேபாளத்தில் இன்று அதிகாலை நில அதிர்வு. இனி விரிவான செய்திகள். நுகர்வோரிடமிருந்து பெறப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் செலுத்தப்படும் பதினோரு தசம் அறுபத்தி ஏழு வீத வருடாந்த வட்டியானது நுகர்வோர் மற்றும் ஏனைய மின் பாவனையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இனவாதம் அல்லது தீவிரவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்கப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்ட கட்டமைப்பின் ஊடாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இன்று நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட ஜனாதிபதி இதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐந்து வருடங்களாக அமுல்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை அண்மையில் தளர்த்தப்பட்டுள்ளது. நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இரண்டாவது தொகுதி வாகனம் நேற்றைய தினம் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கமைய ஜப்பானில் இருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன்படி வெகன் ஆர் எல்டோ வெஷல் உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானில் இருந்து நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் அடுத்த வாரமளவில் விற்பனைக்கு வரும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. நுவரேலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாகவே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நுவரேலியா மாவட்டத்தின் வலப்பனை பகுதிக்கும் பதுளை மாவட்டத்தின் பசறை, காலியல, பதுளை, கந்தகெட்டிய, உவ, பரணகம, மீகா கிவுள ஆகிய பகுதிகளுக்கு இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் இன்று அதிகாலை ஆறு தசம் ஒரு ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தின் சிந்துபால் சவுக் மாவட்டத்தில் உள்ள பைரவ்குண்டா பகுதியில் இன்று அதிகாலை இரண்டு தசம் ஐம்பத்தி ஓரு அளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நில அதிர்வு இந்தியா, தீபத் மற்றும் சீனாவின் எல்லை பகுதிகளிலும் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நில அதிர்வால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண தொடரானது டி டுவெண்டி வடிவில் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தொடரான எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட எட்டு அணிகள் குறித்த தொடரில் பங்கேற்க உள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.